Senthil Balaji வழக்கில் இதற்கு மேல் அவகாசம் வழங்க முடியாது என அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கண்டிப்பு தெரிவித்துள்ளது. தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அது Senthil Balaji ஜாமீன் வழக்கு இன்று முதல் வழக்காக விசாரிக்கப்படும் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கடந்த வாரம் தெரிவித்திருந்தது. ஆனால் இந்த வழக்கு விசாரணை தொடங்கிய போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான ஜூனியர் வழக்கறிஞர், இந்த வழக்கில் ஆஜராகக்கூடிய மூத்த வழக்கறிஞர், அதாவது ஒன்றிய அரசினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வேறு நீதிமன்றத்தில் இருப்பதால் இந்த வழக்கை சற்று நேரத்துக்கு ஒத்தி வைக்க வேண்டும், கடைசி வழக்காக விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் இதுதான் கடைசி வாய்ப்பு, இதற்கு மேல் அவகாசம் வழங்க முடியாது, இன்றுதான் கடைசி வாய்ப்பு என்று கூறி தற்போது வழக்கு விசாரணையை பிற்பகலுக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கு கடைசி வழக்காக எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த வழக்கை பொறுத்தளவில் தொடர்ந்து அமலாக்கத்துறை பல்வேறு காரணங்களை கூறி, பல்வேறு சாக்கு போக்குகளை கூறி வழக்கை இதுவரை கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட முறை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் வழக்கு கிட்டத்தட்ட 3-4 மாதங்கள் அமலாக்கத்துறையினுடைய அவகாசம் கோரியதை தொடர்ந்தே ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று வழக்கு முதல் வழக்காக விசாரிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் இன்றும் அமலாக்கத்துறை சார்பாக ஆஜராக வேண்டிய ஒன்றிய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வேறு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு சென்றதால் வழக்கு ஆஜராகவில்லை. இதன் காரணமாக வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அப்போதுதான் நீதிபதிகள் கடுமையான கண்டனத்தை அமலாக்கத்துறைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இன்றுதான் கடைசி வாய்ப்பு, இதற்கு மேல் வாய்ப்பு வழங்க முடியாது என்று கூறி தற்போது வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு பிற்பகல் வரும், விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.